வணக்கம். அதிமுகவோட மூத்த தலைவர்கள்ல ஒருத்தரா இருந்த sengottaiyan, முன்னாள் அமைச்சர் sengottaiyan நம்ம பக்கா மாஸ் கட்சி அடைஞ்சிருக்காரு நேற்றைய தினம். அவருக்கு என்ன போதாத காலமோ தெரியல, அங்க போய் சேர்ந்திருக்காரு. இதுல வந்து sengottaiyan வந்து அதிமுகவுல மூத்த அமைச்சர், ஒரு முன்னணி நிர்வாகி, எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியர் அவர் தான். இன்னும் சொல்ல போனா கூவத்தூர்ல edappadipalanisamy இல்லாம sengottaiyan தான் முதலமைச்சர் ஆக வேண்டியது. பின்புல காரணங்கள் என்னவோ, என்ன கொடுக்கல் வாங்கலோ, edappadipalanisamy ஆயிட்டார். அந்த sengottaiyan வந்து எம்ஜிஆர் காலத்து ஆள், எம்ஜிஆர் காலத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் வந்து இப்ப தாவே கால சேர்ந்திருக்காரு. சில நாட்களுக்கு முன்பாக இதே sengottaiyan வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கணும், ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு போர்க்கொடி தூக்குனாப்புல. அப்ப வாத பிரதிவாதங்கள் வந்து தொலைக்காட்சிகள் நிகழ்த்தப்பட்டுச்சு. பாஜக தான் sengottaiyan இயக்குது அப்படிலாம் சொல்லப்பட்டுச்சு. இப்ப ஒரு பத்து நாளைக்கு உள்ள ஆமா பாஜக தான் சொன்னாங்க, இது மாதிரி பண்ண சொன்னாங்க அப்படின்னு sengottaiyan வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார், ஒத்துக்கொண்டார். அதுக்கும் பிறகு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு குரல் கொடுத்த sengottaiyan அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார் எடப்பாடி பழனிசாமியால. நீக்கப்பட்ட பிறகு என்ன செய்ய போறாங்க, sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி எல்லாரும் சேர்ந்து ஒரு அணி அமைக்க போறாங்க. அப்ப tamilnaduல நான்கு முனை போட்டி இல்ல, ஐந்து முனை போட்டி. அந்த ஐந்தாவது அணி வந்து என்ன செய்ய போகுது, இல்ல அந்த ஐந்தாவது அணியா இல்லாம அவங்க விஜயோட கூட்டணி போட போறாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா டிடிவி வந்து ரொம்ப நாளா வந்து தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு vijay சொன்னதை அப்படியே கிளிப்பிள்ளை போல அப்படியே இவரும் சொல்றாரு. அப்ப அவரும் விஜயோட தான் போக போறாரு. ஏற்கனவே ஓபிஎஸ் ஓட மூத்த மகன் ரவீந்திரநாத் வந்து விஜயோட தொடர்புல இருக்காரு, அவர் வந்து தாவேக்கால் இணைய போறாருங்கிற பேச்சுவார்த்தை இருந்துச்சு. அப்ப இவங்க ஒரு அணி அமைச்சு விஜயோட போவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட காலகட்டத்துல sengottaiyan போய் தாவேக்காவில சேர்ந்திருக்காரு. அவருக்கு வந்து திமுகவிலையும் அழைப்பு எடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா ஆர் எஸ் எஸ் பின்புலம் கொண்ட மைத்ரேயன் அவரையே திமுக சேர்த்து பொறுப்பு கொடுத்தாங்க. அப்ப sengottaiyan போயிருந்தா திமுகவிலையும் பொறுப்பு கொடுத்திருப்பாங்க, ஒரு மதிப்புமிக்க இடத்துல கூட வச்சிருக்கலாம். ஆனா sengottaiyan அங்கதான் கணக்கு போட்டார். இப்ப திமுக போனோம்னா நாம வந்து ஒரு ஓரத்துல இருக்கணும், பல பேர் இருக்காங்க, அப்ப நம்ம ஓரத்துல இருக்கணும், நமக்கு பெரிய அளவுல ஒரு கவனம் இருக்காது. நம்ம தவெக ஒரு வளரக்கூடிய கட்சி, புதிய கட்சி, அங்க போனோம்னா நம்பர் டூ ஆயிரலாம். ஏன்னா நம்பர் ஒன்னு vijay இருக்காது, நம்பர் டூ ஆயிரலாம், புசியை வந்து அப்படியே தள்ளி விட்டுலாம் அப்படின்னு கணக்கு பண்ணி தாவேக்கால போய் சேர்ந்தாரு sengottaiyan.
தாவேக்கால போய் சேர்ந்த உடனே மறுபடியும் தொலைக்காட்சிகள்ல வாத பிரதிவாதங்கள், sengottaiyan போனது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னும் சொல்ல போனா tamilnaduஓட பெரும்பான்மை மக்களுக்கு sengottaiyan யாருன்னே தெரியாது. அதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு sengottaiyanஐ வந்து அறிந்து கொண்டு அவங்க இல்லை. அரசியலை கவனிக்கக்கூடியவங்களுக்கு தெரியும் அவர் எப்படிப்பட்ட மூத்தவர் அப்படின்ட்டு. ஆனா சாதாரண மக்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்பு இல்லை. அப்ப sengottaiyan ஒருத்தர் இருக்காரு, போய் சேர்ந்துட்டாருங்கிறது அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்கு இப்பதான் தெரிய தொடங்கி இருக்குது. அந்த அளவுக்கு தான் அவரோட அவருக்கான கவன ஈர்ப்பு இருந்திருக்கு. இப்ப sengottaiyan ஐயா போய் தாவேக்காவோட மேடையில பேச போறாரு. sengottaiyan ஐயா பேச ஆரம்பிக்கிறப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. எதற்காக அதை சொல்கிறேன் என்றால், எதற்காக அதை சொல்கிறேன் என்றால், எதற்காக அதை சொல்கிறேன் என்றால் அப்படின்னு தான் பேச்சுல ஒரு முப்பது தடவை சொல்லிடுவார். எதற்காக அதை சொல்றேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படி போட்டு வள வள கொல கொலன்னு அறுத்தெடுத்துருவார். இவர் போய் தாவேக்காவோட மேடையில பேசினா எப்படி இருக்கும், அது விஜய்க்கு முடி பேசினா எப்படி இருக்கும் யோசிச்சு பாக்குறேன். நாராசமா இருக்குங்கிறது மட்டும் தெரியுது. அந்த sengottaiyanஓட கழுத்துல வந்து ஆதோச்சுனா துண்டை போட்டாப்புல, தாவேக்காவோட துண்டை, இதை போட்டா கிண்டல் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அந்த பத்திரிகை சந்திப்புல அதை கழட்டிட்டாப்புல. அப்ப அவருக்கே தெரியுது தாவேக்காவோட துண்டை போட்டா நக்கல் பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்கன்ட்டு. இதுல போய் சேர்ந்ததுதான். போய் சேர்றப்ப சட்டை பை இருக்குல்ல, பைக்குள்ள ஜெயலலிதா படத்தை எடுத்துட்டு போயிட்டார். இல்ல பழக்க தோசையில போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை வச்சாங்க. அப்ப அவர் வந்து இல்ல இல்ல யாரு படத்தை வேணாலும் சட்ட பைக்குள்ள வச்சுக்கலாம், அதற்கான ஜனநாயகம் வந்து தாவேக்காவில் இருக்கு அப்படிங்கிறார். ஒருவேளை சட்டப்பைக்குள்ள ஸ்டாலின் படத்தையோ உதயநிதி படத்தையோ இல்ல modi படத்தையோ இல்ல அமித்ஷா படத்தையோ வச்சுக்கிட்டாலும் ஜனநாயக இயக்கமான பக்கா மாஸ் கட்சி அனுமதிக்குமா அப்படின்னு தெரியல. சட்டப்பையில ஜெயலலிதா படத்தை வச்சிருக்காரு அப்படின்னு மட்டும் இல்ல, பத்திரிகை சந்திப்பு நடக்குது. அதுல vijay மட்டும் வழக்கம் போல எஸ்கேப் ஆயிட்டாரு, மிஸ்ஸிங் ஆயிட்டாரு. ஏன்னா அவர் பத்திரிகை சந்திப்புல உட்கார்ந்தாருன்னா அவரை கேள்வி கணக்கால அப்படி தொலைச்செஞ்சிருவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு அவரு மட்டும் பத்திரிகை சந்திப்புல இல்ல. ஆதவர்ஜுனா, bussyanandh, Arunraj போன்றவங்க அமர்ந்திருந்தாங்க. அந்த பத்திரிகை சந்திப்புல ஒரு மாற்றத்திற்காக நான் வந்து தாவேக்காவில சேர்ந்திருக்கேன் அப்படின்னு அப்படி ஆரம்பிச்ச உடனே ஒரு பத்திரிகையாளர் கேள்வியை போடுறாரு, மாற்றமா? அப்ப இவ்வளவு ஆண்டு காலமா அதிமுக இருந்தீங்களே, அதிமுக நல்லாட்சி தரலையா அப்படின்னு. நான் அப்படி சொல்லல, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி ஜெயலலிதாவும் நல்ல ஆட்சியை தான் கொடுத்தாங்க, அவங்க வந்து அப்பழுக்கற்றவங்க, தூய்மையான ஆட்கள் அப்படின்னு ஒரே போடா போட்டுட்டார். எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி ஒரு கொடுமையான ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி கொடுங்கோல் ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சியை நியாயப்படுத்தி வந்தாங்க இவ்வளவு நாளா. இப்ப பார்த்தா ஜெயலலிதா ஆட்சி வந்து நல்ல ஆட்சியா, புனிதமான ஆட்சியா, தூய்மையான ஆட்சியா. ஜெயலலிதா மேல போட்ட வழக்கு ஜோடிக்கப்பட்ட வழக்கா. யார் சொல்றா? sengottaiyan. sengottaiyan அதிமுக இருக்கிறப்ப பேசினா வியப்பு கிடம் இல்ல, அதிமுக நீக்கப்பட்டவர்கள் பேசினா வியப்பு கிடம் இல்ல. தாவேக்கால உட்கார்ந்துகிட்டு sengottaiyan சொல்றாரு, ஜெயலலிதா வந்து நல்லாட்சி தான் கொடுத்தாங்க, அவர் மேல ஜோடிச்சு அந்த வழக்கை தொடுத்துட்டாங்க அப்படின்னு பேசுறாப்புல. இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்தும் இந்த பக்கம் ஆதரவுனா உட்கார்ந்துக்கிட்டு தலையாட்டி அதை ஆமோதிக்கிறாங்க. அப்புறம் இவங்க எல்லாம் கிளம்பி மெரினா கடற்கரைக்கு போயிருக்காங்க. சுண்டல் வாங்கி திங்க இல்லை, அங்க இருக்கக்கூடிய அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு. அண்ணா சமாதியில போய் வணக்கம், எம்ஜிஆர் சமாதியில போய் வணக்கம், முழக்கம் எல்லாம் போடுறாங்க. இது மட்டும் இல்லாம ஜெயலலிதா சமாதிக்கும் போயிட்டாங்க. ஜெயலலிதா சமாதியிலும் போய் அங்கேயும் வணக்கம், அங்கேயும் முழக்கம். அருண்ராஜோட அங்க இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள்ல ஒருத்தர், தாவே மூத்த நிர்வாகின்னு சொல்ல முடியாது, தாவே கழக மூத்த நிர்வாகி, முன்னணி நிர்வாகிகள்ல ஒருத்தர் அருண்ராஜ். அவரோட ட்விட்டர் பக்கத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா ஆகியோருக்கு நாங்க வணக்கம் செலுத்தினாங்கிற மாதிரி ஒரு பதிவை போடுறாப்புல. அப்ப ஏ ஒன் குற்றவாளி, ஊழல் குற்றவாளி, ஊழல் குற்றத்தால வந்து மாட்டிக்கொண்ட இந்தியாவோட முதலமைச்சர்கள் அவரும் ஒருத்தர் அப்படின்னு ஜெயலலிதாவை நோக்கி விமர்சனம் வைக்கப்படுற வேலையில ஜெயலலிதா வந்து ஊழல் குற்றவாளி இல்ல, தூய்மையானவர், அப்பழுக்கற்றவர் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு போயிருக்கிறது தவெக. இனிமே விவாதங்கள்ல வரக்கூடிய தாவேக்காவோட செய்தி தொடர்பான நிலைமை தான் பரிதாபம். ஏன்னா ஏற்கனவே நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. நாம ஒரு கேள்வி கேட்டோம்னா அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. அது இங்க புரியாது, வீட்டுக்கு போனாதான் புரியும். அந்த மாதிரி மாத்தி யோசி ரவுண்ட் ஆடுவாங்க. நாம ஒரு கேள்வி கேட்டா அவன் ஒரு பதில் சொல்லுவான். ஏற்கனவே தாவேக்காவின் செய்தி தொடர்பான லட்சணம் இப்படி. இதுல அண்ணன் rajmohan எல்லாம் நான் கேள்வி, காங்கிரஸ் என்ன கட்சிங்க? காங்கிரஸ் வந்து வாரிசு அரசியலா என்ன கட்சி? காங்கிரஸ் வந்து குடும்பாதிக்கம் இல்லையா? காங்கிரஸ்ல ஊழல் மய குற்றச்சாட்டு இல்லையான்னு கேட்டா நான் கடைசியா சொல்றேன் அப்படின்னாரு. கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கப்ப இந்த ஜெயலலிதாவோட ஜெயலலிதாவோட ஊழல் பத்தி கேட்டோம்னா அவங்க நிலைமை பரிதாபம். நாமளும் விவாதங்கள்ல விட போறது இல்லை. அதே போல இன்னொரு செய்தி, அப்புறம் ஜெயலலிதாவோட படம், புகைப்படம், ஜெயலலிதாவோட புகைப்படம் இன்னைக்கு பாக்குறப்ப கோபிச்செட்டிப்பாளையத்துல ஐயா sengottaiyan ஓட அலுவலகம், அந்த அலுவலகத்துல வந்து தவெக அப்படின்னு அலுவலகம், அந்த பதாகை, அந்த பதாகையில யாரை சேர்த்துட்டாங்க? ஜெயலலிதாவையும் சேர்த்துட்டாங்க. அவங்களோட கொள்கை வழிகாட்டி யாருன்னு கேட்டா பெரியார் ஈவெரா, அண்ணல் அம்பேத்கர், ஆஹ் காமராசர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியார், அஞ்சு பேர் தான். ஆனா பார்த்தா எம்ஜிஆரையும் பேசுவாங்க, அண்ணாவையும் பேசுவாங்க. அன்னைக்கு தொலைக்காட்சி வாரத்துல நம்மளோட நண்பர் லேலாமணிட்ட கேட்டேன், கொள்கையை வழிகாட்டி எங்கள் கொள்கை தலைவர் அண்ணான்னாரு. ஐந்து பேர்ல அண்ணா இல்லைங்கிறப்ப இல்ல அண்ணாவும் தான் அப்படின்னாரு. இப்ப அதே போல ஜெயலலிதாவையும் சேர்த்துட்டாங்க. ஜெயலலிதாவையும் சேர்த்து அந்த பதாகைகளையும் பேர் வச்சுட்டாங்க, படத்தை வச்சுட்டாங்க. இதையெல்லாம் கடந்து தாவேக்காவோட கொள்கை என்னன்னு கேட்டா ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறதா கொள்கைம்பா. அது கொள்கை இல்லடா, வள்ளுவரோட குரல், சமத்துவத்துக்கான முழக்கமா நீங்க சொல்றீங்க. அதை அதை புரிஞ்சுக்கிட்டாவது பேசுங்கிறோம். கொள்கை அப்படின்னா மாநாட்டில் அறிவிக்கப்பட்டது மத சார்பற்ற சமூக நீதி அப்படிங்கிறது. சமூக நீதியில மத சார்பு சமூக நீதி, மத சார்பற்ற சமூக நீதி அப்படின்னு இல்லை. ஆனா மத சார்பற்ற சமூக நீதி அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் ஜான் ஆரோக்கியசாமி எழுதி கொடுத்திருக்காப்புல. இதுல சமூக நீதி தான் உங்க கோட்பாடு, உங்க கொள்கை நிலைப்பாடு அப்படின்னா எப்படி sengottaiyan ஐயாவை சேர்த்துக்கிட்டீங்க? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்தியாவே அதிர்ந்து போற அளவுக்கு ஒரு கொடுமை நடந்துச்சு. அது என்னன்னா, பழங்குடி மக்கள் வந்து சந்தனக்கட்டையை கடத்துறாங்க, வெட்டி ஏத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுல வனத்துறை வனத்துறை போய் பழங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதிக்குள்ள போய் ஏறக்குறைய பதினைந்துக்கும் மேற்பட்ட பழங்குடி சமூக சேர்ந்த பெண்களை பிடிச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடத்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல. எங்கன்னா தர்மபுரி பக்கம் வாசாத்தி. இந்த வாசாத்தி அப்படிங்கிறப்ப எல்லாரும் நினைவுக்கு வரும். அந்த வாசாத்தி பாலியல் வன்கொடுமை அந்த நினைச்சு பார்க்கவே முடியாத கொடூரம், குரூரத்தின் உச்சம். ஏன் பழங்குடி மக்கள் மீது இது தாக்க அந்த தாக்கல் தொடுக்கப்பட்டுச்சு, ஏன் அவங்களை சித்திரவதை பண்ணாங்க, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குனாங்கன்னா, யார மீது நம்ம வந்து வன்முறை செஞ்சோம்னா, பாலியல் வன்முறையோ இல்ல வந்து தாக்குதலோ யாரு மேல செஞ்சா கேட்க நாதி இல்லை அப்படின்னு பார்த்து மிகப்பெரிய பாலியல் வன்முறை கட்டளை தொடப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வாசாத்தில. அந்த வாசாத்தில மிக அண்மையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு தீர்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அரசு அலுவலர்கள் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அதுல உயிரோடு இருந்த இருநூத்தி பதினஞ்சு பேர் இருநூத்தி பதினஞ்சு பேருக்கும் தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சுதந்திர இந்தியாவுல அரசு துறையை சேர்ந்த ஊழியர்கள் வந்து இப்படி கூட்டாக தண்டிக்கப்பட்டதுதான் முதல் முறை. வாசாத்தி அந்த பாலியல் வன்முறை வந்து வரலாற்றுல கருப்பு பக்கங்களால பொறிக்கப்பட வேண்டிய ஒரு கொடூரமான சம்பவம். இந்த வாசாத்தி சம்பவத்துக்கும் sengottaiyan தாவேக்காவோட சேர்ந்ததுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். அந்த வாசாத்தி கொடுமையை அரங்கேற்றப்படுறப்ப வனத்துறை அமைச்சராக அன்றைக்கு இருந்தவர் இதே sengottaiyan தான். சிரிச்ச முகமா அதிர்ந்து பேசாம, யார்ட்டையும் கடுகடுந்து பேசாம, ஒரு சுடு சொற்களை கூட பயன்படுத்தாம இருக்கிற இந்த sengottaiyan ஐயா தான் அந்த வாசாத்தி வன்முறையும் போது சூத்திரதாரியா வழங்கினார். அந்த மக்கள் எல்லாம் நாங்க இவ்வளவு பெரிய அநீதிக்கு, அக்கிரமத்துக்கு, கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டோம் அப்படின்னு புகார் சொன்னப்ப, இல்ல இல்ல அவங்க எல்லாம் சந்தன மரத்தை வந்து வெட்டி ஏத்துறாங்க, அவங்க பொய்யா வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டு சொல்றாங்க அப்படின்னு சட்டமன்றத்திலே பேசியவர் இந்த sengottaiyan ஐயா. பாப்பா மோகன் கொடுத்த பேட்டி சமூக வலைதளங்கள்ல இப்ப பரவிக்கிட்டு இருக்குது. அதுல சொல்றாரு, இந்த செங்கோட்டையனையும் இந்த வழக்குல சேர்த்திருக்கணும் அப்படிங்கிறது.
அந்த sengottaiyan ஐ தாவேக்கால சேர்த்துக்கிட்டு வாசாத்தி அந்த பாலியல் வன்முறைக்கு வந்து சூத்திரதாரியா வழங்கிய sengottaiyan ஐ சேர்த்து வச்சுக்கிட்டு இப்ப சமூக நீதியை வந்து தவெக காப்பாத்த போகுது. இந்த வாசாத்தி பத்தி எல்லாம் விஜய்க்கு தெரியுமா, இல்ல அந்த கட்சிக்காரர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. தெரிய வாய்ப்பு இல்லை. தெரிய வாய்ப்பு இல்லைன்னா இணையத்துல போய் தட்டி பாருங்க. அப்ப அந்த sengottaiyan ஐ சேர்த்து வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? இதே sengottaiyan மீது ஊழல் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தலில் போட்டி போட முடியாத நிலைமை வந்துச்சு. யாருக்கு? sengottaiyanுக்கு. அந்த sengottaiyan வந்து இப்ப தாவேக்காவில இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காரு. vijay சொல்லுவார்ல, ரெண்டே பேருக்கு தான் போட்டி என்ன. இப்ப ரெண்டே பேருக்கு தான் போட்டி, ஒண்ணு sengottaiyanுக்கு, இன்னொன்னு bussyanandுக்கு. எதுக்கு யார் ரெண்டாவது இடம் அப்படின்ட்டு vijay சொல்றப்ப, நாங்க வந்து கெட்டு போனதை நாங்க ஏறெடுத்து பார்க்க மாட்டோம், கெட்டு போனதை சாப்பிட மாட்டோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறது மேடையில. ஆனா அதிமுக கெட்டு போனது அப்படின்னு தூர எரிஞ்ச உடனே தூக்கி வச்சுக்கிட்டு நல்லா இருக்கே, இது சிறப்பா இருக்கே அப்படின்னு இப்ப தவெக வந்து புலங்காயுதம் அடையுது. அதுதான் ஐயா sengottaiyan. அதனால sengottaiyan சேர்த்ததால தவெக மிளிரும், அப்படியே ஜொலிக்கும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கஷ்டம். இனிமேதான் உங்களுக்கு கேள்வி கணைகள் நறுக்கு நறுக்குன்னு வந்து விழப்போகுது. அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம எந்த அணிலும் தப்பிக்க முடியாது.